பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுஉத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இன்றைக்கு நம்ம நேசிக்கிற உறவுகள், நம்ம நம்புகிற மனிதர்கள், நான் உன் கூட நிற்பேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் நிறைய பேர் ஆபத்து நேரத்துல தள்ளி நின்னுக்கிறாங்க. நீங்க அழைத்தால் கூட, நீங்கள் கூப்பிட்டால் கூட அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கு ஒரு வேளை தத்தளிக்கிற சூழ்நிலையில என் கூட நிப்பாங்க நினைச்சனே, என் கூட டிராவல் பண்ணுவாங்க, இந்த ஜேர்னில கூட இருப்பாங்க, எனக்கு கை கொடுப்பாங்க, நான் நினைத்து அவர்களுக்காய் நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணுனே, அன்பாய் அவங்களை நேசித்தனே. உங்க இருதயம் இந்த நாள்ல ஏங்கி கொண்டிருக்குமானால், எந்த இடத்துல இருந்து எனக்கு உண்மையான அன்பு வரும், எந்த இடத்துல இருந்து உண்மையான நேசிக்கிற நேசம் வரும்? இயேசு கிறிஸ்துவனிடத்திலிருந்து, அந்த சிலுவையிலிருந்து கடந்து வருகிற அன்பு தாங்க நம்மளை முடிவு பரியந்தம் நடத்தக்கூடிய நிலையான அன்பு. எத்தனையோ நாட்கள், இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஊழிய பாதையில பார்த்துட்டேன். நேசங்கள் காலத்துக்கு காலத்துக்கு ஏற்றபடி மாறுகிறது, சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாறுகிறது, தங்களுடைய ஆதாயத்துக்கு ஏற்றபடி மாறுகிறது. ஆனால் சங்கீதம் தொண்ணூத்தஞ்சு பதினஞ்சு வசனத்துல சொல்லுகிறபடி, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, அந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். இந்த சூழ்நிலையில என்னோட கூட அப்பா இருப்பாரா? ஏசப்பா என்ன நடத்துவாரா? உங்களை நடத்துவார். மனிதர்களை நம்பி ஏமாந்து போய், உறவுகளை நம்பி ஏமாந்து போய், அதிகாரங்களை நம்பி ஏமாந்து போய் இருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களோடு கூட நிற்கிற ஒருவர் இருக்கிறார். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு அக்னியின் மத்தியில கடந்து வந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க சந்திக்க வேண்டிய பிரச்சனையில நீங்க தனியா இல்ல, உங்களோடு கூட வரப்போகிறார். உங்கள் கரத்தை அவர் பிடித்துக் கொள்ள போகிறார். எந்த தண்ணீரா இருக்கலாம், சேதப்படுத்தாது. எந்த அக்னியா இருக்கலாம், நீங்க வெந்து போக மாட்டீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பார். எல்லாவற்றிலும் கூட இருந்து நடத்துவார். உங்களை தப்புவிக்க போறார். இந்த காரியத்துல நான் ஜெயிச்சிருவனா, நான் தப்பு வச்சிருவனா, ரொம்ப சிக்கலா இருக்குது. The problem which you are thinking is more complex. இது யார் எனக்கு சால்வ் பண்ணி கொடுப்பாங்க? சொல்யூஷன் பரலோகத்திலிருந்து வரப்போகிறது. ஆண்டவர், நீங்க எது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் நினைக்கிறீங்களோ, எது ரொம்ப சிக்கலா இருக்கு நினைக்கிறீங்களோ, அதுல தேவன் உங்களை தப்புவிப்பார். அதே இடத்துல கர்த்தர் உங்களை கனப்படுத்த போகிறார். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். உங்களுக்கு ஏற்ற கனம் கடந்து வரும். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிறத நீங்க அனுபவிக்க போறீங்க.
தேவன் உங்களுக்காய் புதிய வாசல்களை திறந்து பெரிய காரியங்களை வாழ்க்கையில செய்வார். அவரை உறுதியா பற்றி கொள்ளுங்க. பெரிய இடங்களுக்கு, உயர் ஸ்தலங்களுக்கு தேவன் உங்களை கொண்டு போவார். God bless you.